Hi friends, welcome to channel. Karthigai Deepam serial வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா வந்துட்டு கார்த்திகை வச்சு ஒரு பயங்கரமான மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. அதுக்கு ரியாவும் உடந்த ரியா என்ன சொல்கிறாங்கன்னா, ரம்யாவை கொஞ்ச நாளைக்கு இப்படியே வந்துட்டு நம்ம மெயின்டைன் பண்ணணும், கொஞ்ச நாள் கழித்த உடனே ரம்யாவுக்கு உண்மையெல்லாம் தெரியிற மாதிரி நம்மளே செய்யணும், நம்மளே போயிட்டு ரம்யா கிட்ட உண்மையை சொல்லணும், அப்போ தான் ரம்யாவுடைய சுயரூபம் வெளியே வரும். ரம்யா கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு குணம்தான். ஒன்று, ரம்யாவுக்கு வேணுங்கிறத எப்படியாவது அடைஞ்சிருவாங்க, இல்லைன்னா அந்த பொருள் தனக்கு கிடைக்கலன்னா அதை எப்படியாவது அழிச்சிடணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ரம்யா வந்துட்டு ஒன்று கார்த்தியை அடையணும்னு நினைப்பாங்க, இல்லைன்னா கார்த்தியை அழிக்கணும்னு நினைப்பாங்க. மொத்தத்தில் கார்த்தியோட சாப்டர் ரம்யாவே க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நமக்கு பிரச்சனையே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு மட்டும் எப்படியாச்சும் இந்த விஷயம் தீபாவுக்கு தெரியாமல் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரம்யா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. கார்த்திக் வந்துட்டு ஓகே சொல்லிட்டாரு, அப்போ ஓகே தான் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவுடைய மைண்ட் செட் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரம்யா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு இப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா தீபாக்கிட்டேயும் கால் பண்ணி சொல்கிறாங்க. தீபாவும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. இந்த விஷயத்த கார்த்திக்கிட்டேயும் சொல்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு லவ் பண்ணால் என்னங்க, கல்யாணம் பண்ணால் எனக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போயிட்டுருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே தீபா வந்துட்டு அவங்க அப்பா கிட்டே போயிட்டு, ரம்யாவோட அப்பா கிட்டே போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அவருமே என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸ்டேட்டஸ்லாம் முக்கியமே கிடையாதுமா தீபா, எனக்கு ரம்யாவோட வாழ்க்கை தான் முக்கியம். ரம்யா வந்துட்டு இவ்வளோ நாள் கழிச்சு ஒரு பையனை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா கண்டிப்பாக அந்த பையனுக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் ரம்யாவுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இதனால் வந்துட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் கண்டிப்பாக ரம்யாவோடைய கல்யாணத்துக்கு ஓகே தான் சொல்லுவேன், அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி ரம்யாவுடைய அப்பா சொல்கிறாரு. அதுக்கு உடனே தீபா வந்துட்டு கண்டிப்பாப்பா நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு தெரியும், அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா வந்துட்டு அடுத்த கட்டமாக அந்த பையனோட வீட்டிலேருந்து நம்ம வந்து பேச சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் நாள் கழித்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ரம்யாவை வாட்ச் பண்ணுறதுக்காக ஐஸ்வர்யா கம்பெனிக்கு உள்ளேயே வந்துடுறாங்க. உள்ளே வந்து என்ன நடக்குது, என்ன ஐஸ்வர்யா என்னென்னலாம் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.